natrinai padal. பாலை மாமை தொலைவோ பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லி செலவு அழுங்கியது. தோழி செலவு அழுங்க சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன் தலைவி. அருவி ஆர்க்கும் பெரு வரை அடுக்கத்து ஆளி நன் மான் வேட்டு எழு கோள் உகிர்ப் பூம் புரி உழுவை தொலைச் சேவை நுது ஏந்து வெண் கோட்டு வயக் களிறு இழுக்கும் துன் அருங் கானம் என் ஐ நீயே குவளை உண்கண் இவள் ஈண்டு ஒழிய ஆழ்வினைக்கு அகரிவாயின் இன்றொடு போயின்று கொல்லோ தானே படப்பைக் கொடு முள் ஈங்கை நெடு மாம் தளிர் நீர் மலி கழல் பெயல் தலைய ஆய் நிறம் புரையும் இவள் மாமை கவினு. நெஞ்சே! அருவி ஒலிக்கின்ற பெரிய மலைப்பக்கத்தில் நல்ல ஆளி என்னும் விலங்கு இரை விரும்பி எழுந்த கொல்ல வல்ல நகங்களையும் அழகிய வரியையுமுடைய புலியாலடிக்கப்ட்ட கூரிய நுனியையுடைய தலையிலே தாங்கிய வெளிய கோட்டினையுடைய வலிய களிற்றியானையை இரையாகக் கொண்டு இழுத்துச் செல்லா நிற்கும்; பிறர் நெருங்குதற்கரிய காடென்று நினையாய் நீதான் குவளை மலர் போன்ற மையுண்ட கண்களையுடைய இவள் இவ்விடத்தே நிற்குமாறு கைவிட்டு நின்னுள்ளத்து முயற்சியை மேற்கொண்டு வினையிடத்துச் செல்லுவையாயின. கொல்லையிலுள்ள வளைந்த முள்ளையுடைய இண்டின் நெடிய கரிய அழகிய தளிரின்மீது நீர்மிக்க விரைவையுடைய மழை பெய்து விட்ட பொழுதுண்டான அழகிய நிறம் போன்ற இவளது மாமையினழகு இன்றோடே போயிற்று காண். ஆதலின் ஆராய்ந்து நினக்கு ஏற்றது செய்வாயாக. Natrinaiப் பாடல் தலைவன் பொருள் தேடச் செல்லும் எண்ணத்தை விடுத்து, தலைவியின் அழகில் நிலைக்க வலியுறுத்துகிறது. அருவி ஒலிக்கும் மலைப்பகுதியில் புலி, யானையை வேட்டையாடும் கொடிய காடு இருந்தாலும், குவளை மலர் போன்ற கண்களை உடைய தலைவியை விட்டுப் பொருள் தேடச் செல்வது சரியல்ல. மழை பெய்த பின் இண்டின் தளிர்கள் பெறும் அழகிய நிறம் போன்ற தலைவியின் மாமை நிறம் தலைவன் பிரிவால் வாடிப் போகுமே என்று தோழி கூறுவதாக பாடல் அமைந்துள்ளது. தலைவியின் அழகை இழக்காமல் இருக்க பொருள் தேடும் எண்ணத்தை கைவிடுமாறு தலைவனுக்கு அறிவுரை கூறுகிறது.